தக்காளி சாதத்துக்கு தாங்க ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். தக்காளி வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தாளிப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு பெரிய வெங்காயங்க. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சாறு பச்சை மிளகா. தக்காளி சாதத்துக்கு பச்சை மிளகா தூக்கலாக போட்டால் சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. அப்புறம் அரைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா இஞ்சி, வெள்ளைப்பூடு, அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பல் எடுத்து வச்சுருக்கேங்க. நம்ம அப்புறம் தாளிப்புக்கு பட்டை சோம்பு தாங்க எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் தேவையானது நெய் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தடுத்து என்ன போடுறேன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து நான் அடுப்பை பற்ற வச்சுக்கிறேன். இப்போது சட்டி நல்லா காஞ்சிருச்சுங்க. குக்கரு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். சில பேர் வந்து நெய் ஊற்றிக்கிடுவாங்க, தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிடுவாங்க. ஸோ நான் தேங்காய் பால் சாதத்துக்கு வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிடுவேங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ தக்காளி சாதம் தானே, ஓகே, எந்த எண்ணெய்னாலும் ஊற்றிக்கிடலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா காவேரி நல்லெண்ணெய் தாங்க எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அந்த எண்ணெயை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெய் வந்து லேசாக காஞ்சிருச்சு, போட்டுக்குவோம். நம்ம போட்டதெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ தேவையான அளவு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வெங்காயம் பச்சை மிளகா அதையும் போட்டுருவோம். போட்டுட்டு நல்லா ஒரு தாளிப்பு கொடுத்துடணுங்க. இது நல்லா வதங்கி வரட்டும். அதுக்குள்ளே கொஞ்சம் குட்டி குட்டி வேலைகள்லாம் இருக்குது, அதை போய் முடிச்சுட்டு வந்துடுறேன். கொஞ்சம் நல்லா வதங்கட்டுங்க. டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒன் தேர்ட்டி ஆகுது, ஒன்றரை மணி ஆகுது. நான் ரெண்டு மணிக்குள்ளே சமைக்கணுங்க. ஏன்னா வந்துடுவார். கொஞ்சம் வேலை இருந்ததுனால அப்படி அப்படியே வேலையை பார்த்துட்டு அந்த ஒர்க்கெல்லாம் வெங்காயம் தக்காளி நறுக்கிறதெல்லாம் டைம் எடுத்துருச்சு இல்லையா. அதனால இப்போ நம்ம குயிக்காக வந்து அரை மணி நேரத்தில் இப்போ செய்ய போகிறோம் பார்த்துக்கோங்க. எப்படியும் வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாயெல்லாம் வதக்கிறதுக்கு, சாரி அதை அரிஞ்சு வைக்கிறதுக்கெல்லாம் கொஞ்சம் டைம் எடுக்கும். எனக்கு ஒரு கால் மணி நேரம் எடுத்துச்சுங்க. இதை வந்து பிளைன் குஸ்கா டைப்லேயும் பண்ணலாம். அதான் அந்த பிரியாணி டைப் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயும் பண்ணலாம். ஆனால் நான் வந்து இப்போ செய்ய போகிறது நார்மலாக தக்காளி சாதம் செய்வாங்களோ அந்த டைப்பில் தாங்க பண்ணுறேன். இப்போது பார்த்திங்கன்னா நல்லா வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளியையும் நல்லா போட்டுட்டு கொஞ்சம் போல் உப்பு போட்டுறணுங்க. அப்போ தான் அது வந்து நல்லா வதங்கி வரும். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கணும். அதுக்கப்புறம் நமக்கு தேவைன்றப்போ நம்ம பத்தலாட்டினா கொஞ்சம் போட்டுக்கலாம். அரிசியெல்லாம் கலந்ததுக்கப்புறம் இது ஒரு பக்கம் வந்து ரெடி ஆகட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம இந்த வெள்ளைப்பூடு இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இதை போய் நம்ம அப்படியே அரைச்சிட்டு வந்துடலாம். வெங்காயம் வெள்ளைப்பூடு இஞ்சி எல்லாமே அரைச்சிட்டு வந்துட்டேங்க. நான் அதில் வந்து ரெண்டு மூணு கிராம்பு போட்டுக்கிட்டே ஒரு ரெண்டு ஸ்பூன் தயிர் விட்டுக்கிட்டேங்க. சூப்பராக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே இதில் போட்டுடலாம். இப்போ எல்லாமே இதில் போட்டாச்சுங்க. இது வந்து அப்படியே நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்து வர்ற வரைக்கும் நம்ம வந்து கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணணும். அப்படியே கொஞ்சம் நேரம் தட்டத்தை போட்டு மூடிட்டோம்னா அப்படியே கொஞ்சம் நல்லா சுண்டி வருங்க. இதில் நீங்கள் ஒன்று நல்லா கவனிச்சிருப்பீங்களா, புதினா இல்லை, கொத்தமல்லி இல்லை, கருவேப்பிலை இல்லை, ஆனால் தக்காளி சாதம் டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்துக்கோங்க. அதாவது எதுவுமே இல்லாட்டினாலும் நம்ம வந்து ஒரு டிஷ்ஷு செய்ய ஆரம்பித்தோம்னா நல்லாயிருக்கணும். ஸோ வந்து இது இருந்தால் தான் நான் செய்வேன் அப்படின்னா கிடையாது. ஏன்னா பொண்ணுங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா நேரத்துலையும் சமாளிக்கணுங்க.
அதாவது நமக்கு வந்து கடையும் பக்கத்தில் கிடையாதுங்கிட்டு நம்ம கடையில் வந்து வாங்கி வச்சோம்னா சீக்கிரம் வந்து அழுகி போயிடும். அந்தளவுக்கு யாரும் இங்கே வாங்க மாட்டாங்க. ஸோ பஜாருக்கு போகையில் தான் நான் வந்து வாங்கி வச்சுக்கிருவேன். சரி ஓகே, இது ரெடி ஆகட்டும், அப்புறம் வந்து உங்களை பார்க்குறேன். இருக்கையிலே பார்த்தீங்கன்னா சிலிண்டர் தீந்துருச்சுங்க. இப்போ தானே உங்கள்கிட்ட சொல்லி முடித்தேன், பொண்ணுங்க எந்த சூழ்நிலையிலையும் எதையும் சமாளிக்க கற்றுக்கிறணும்னு. அது சொல்லிக்கிட்டு இருக்கையிலே எனக்கே வச்சிருச்சு ஆப்பு. இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டிருக்கேங்க. இப்போ கொஞ்சம் போல் அவ்வளோதான், ஒரு அரை ஸ்பூன் தான் இருக்கும் காரமாக, சாரி காரத்தூள் போட்டிருக்கேன். அப்படியே கொஞ்சம் லேசாக வணக்கி விட்டுறணுங்க. விறகும் தீந்துருச்சு. இந்த ஒரு கட்டை தான் இருக்குது. இந்த குச்சியெல்லாம் போய் தோப்புக்குள்ளே போய் பிறக்கிட்டு வந்தேங்க. அப்போ எனக்கு ஈஸியாக மண்ணெண்ணெயை ஊற்றிலாம் நான் அடுப்பு பற்ற வைக்க மாட்டேன். ஏன்னா அது என்கிட்ட இல்லவும் இல்லை. இந்த பேப்பர் தான், இதை வச்சு தான் நான் அடுப்பு பற்ற வைப்பேங்க. கொஞ்சம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் தண்ணி வந்து அளந்தே தாங்க வச்சுருக்கேன். தண்ணியை ஊற்றிக்கிறலாம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து அரிசியை போட்டு ஒரு கிளறு கிளறிடுவோம் நம்ம. இப்போ அரிசியை போட்டு நல்லா ஒரு பக்கம் கிளறி விட்டுருவோம். ஏன்னா நம்ம வந்து தம்மில் போட போகிறது இல்லை, டைம் இல்லாதனால நான் வந்து அப்படியே குக்கர் போட்டு தான் விசில் தாங்க விட போகிறேன். இப்போ தண்ணியை ஊற்றிடலாம். நான் வந்து அளந்தே வச்சுருந்தேங்க. ஒரு கிளாஸ்க்கு வந்து மூணு கிளாஸ் தண்ணி தாங்க நான் எப்பயுமே ஊற்றுவேன். ஏற்கனவே கொஞ்சமாக நம்ம உப்பு போட்டிருக்கோம். கொஞ்சம் இதுக்கு போல் தேவையான அளவு உப்பு போட்டுக்குவோம். பத்தலைன்னா போட்டுக்குவோம், இல்லாட்டினா தக்காளி சாதம் சாப்பிடவே முடியாதுங்க. அவ்வளோதான், கிண்டி விட்டுருவோம். வச்சு கொஞ்சம் உப்பும் பத்தலை போட்டிருக்கேன் நான். அப்படியே இந்த குக்கர் மூடியை வச்சு மூடிடலாங்க. இனி நம்ம வந்து அடுப்பு என்னடா மூட மாட்டேங்குது, அடே ஒரு வழியாக க்ளோஸ் பண்ணியாச்சு. இந்த விசிலை மட்டும் எடுத்து விடுவோம். அப்போ தான் ஆவி வந்து ஏதாச்சும் அடப்பு இருந்தாலும் மேலே வந்துடும், பார்த்துக்கோங்க. இப்போ நம்மளோட வேலை என்னென்னா இந்த அடுப்பை வந்து நல்லா எரிச்சு விடணுங்க. அவ்வளோதான். நான் விசில் வந்ததுக்கப்புறம் ரெடியானதுக்கப்புறம் டைமிங்கையும் காட்டுறேன். அதுக்குள்ளே போய் தயிர் சா சி தயிர் சாதன்றேன், தயிர் வெங்காயத்துக்கு போய் ரெடி பண்ணிட்டு வந்துடுறேங்க. இப்படி தான் நம்ம வேலை பார்க்கையில எதுனாலும் நம்மளை சொதப்பும். ஸோ எதுக்கும் தளண்டு போகக்கூடாது, டென்ஷன் ஆகக்கூடாது. டக்குன்னு விறகடுப்பை வச்சு சமாளிச்சிடணும். இப்போ தெரியுதாங்க விறகடுப்போட மகிமை. கேஸெல்லாம் நான் என்றைக்குமே நம்ப மாட்டேன். சரி ஓகே, இது ரெடி ஆகட்டும். வெற்றிகரமாக பார்த்தீங்கன்னா இது செகண்ட் விசிலுங்க வந்துருச்சு. பார்த்தீங்களா எத்தனை தண்டி கட்டையை தூக்கி வச்சுருக்கேன் அப்படின்ட்டு. கரெக்டாக ஒன்றரைக்கு வச்சேன்னா இந்த சிலிண்டரு கேஸு நின்று போனதுனால வந்து சதி பண்ணிருச்சுங்க. இப்போ பாருங்கள், கரெக்டாக ரெண்டு இருபது, ரெண்டரை ஆகுது. சரி, கடைக்கு யாரோ வந்திருக்காங்க, போயிட்டு வந்துடலாம். ரெடி ஆயிடுச்சுங்க, எடுத்து பார்ப்போம். காற்று வேறு பதக்குது, பதறாமல் தான் எடுக்கணும். ம்.
எப்படி ரெடி ஆயிருக்குன்னு பாருங்கள். ஒரு டென்ஷன் கலந்த தயிர் சாதம்னு சொல்லலாம். சீ தயிர் சாதன்றேன், அது என்னது தக்காளி சாதம். ம் நெய் ஊற்றியாச்சுங்க. இதில் கொஞ்சம் தான் இருந்துச்சு, ரெண்டு ஸ்பூனுக்கு அதை மட்டும்தான் ஊற்றிருக்கேன். என்னடா ஒரு டப்பாவே ஊற்றிருக்கேன்லாம் நினைக்காதீங்க. நல்லா கிளறி விட்டுறணும் இந்த இதை. ஃபஸ்ட்டு ரைஸ் வெந்திருக்கான்னு பார்க்குறேன். மூணு விசில். ஓ சூப்பராக வந்திருக்குதுப்பா. சாப்பாடு எடுத்து மாமா வேறு வந்துட்டாங்கங்க. சரி போட்டுருவோம். நான் நல்லா ஆற வச்சிருவேன் பார்த்துக்கோங்க. அது இந்த ஃபேன் காற்றுலலாம் ஆற வைக்கிறத விட இந்த இயற்கை காற்றுல ஆற வைக்கிறது வந்து சீக்கிரம் ஆறும் பார்த்துக்கோங்க. ஓகே, இதை கொண்டு போய் மாமா கிட்ட கொடுத்துடலாம். தயிர் சாதமும் ரெடி ஆயிடுச்சுங்க. சீ ஐயோ தயிர் சாதம்னே வருது. தயிர் வெங்காயம் சூப்பராக இருக்குது பாருங்கள், தக்க தக்கன்னு. லேட்டாக ஆனாலும் கொஞ்சம் லேட்டஸ்ட்டாக கொடுத்தா கம்முன்னு சாப்பிட்டுக்குவார். சரி நான் போய் கொடுத்துட்டு நீ அடுத்தடுத்து என்னென்ன பண்ணுறேன்னு பார்க்கலாம். மறுசோத்துக்கு எடுத்து ஆற வச்சிட்டோம்னா பதறாமல் சாப்பிட்டுக்குவாங்க. கை பொருட்களை சுடுது அதுதான். உப்பு இருக்கா? தயிர் வெங்காயம் வச்சுக்கோங்க. இருங்க வைக்கவா?
என்ன தக்காளி சாதம்,
இல்லை என்ன சொன்னீங்க?
தக்காளி சோறா சாம்பார் சோறா?
ஏங்க சிலிண்டர் தீந்து போய் அடுப்பில் வச்சு விறகு அடுப்பில் நீ வஞ்சிடக்கூடாதே லேட்டாயிடக்கூடாதேன்னு வச்சா சாம்பார் சாதமா? ஏங்க இதில் என்னங்க பருப்பே நான் போடலைங்க. சா ஏய் அந்த மஞ்சள் கலரில் இருக்கிறதுக்காக நீங்கள் இதுன்றீங்களா?
அப்புறம் எதுக்கு மஞ்சள் மஞ்சள் இருக்குது?
மஞ்சப்பொடி கொஞ்சம் தூக்கலாக போயிடுச்சு அவ்வளோதான். டேய் உனக்கு ரொம்ப கொழுப்பு தான். ம் சிலிண்டர் தீந்து போய் வச்சு கொடுத்தா இது என்னடா வருவேனாண்டுது.
சிலிண்டர் இருந்தாலும்
ஏ சிலிண்டர் இருந்தாலும் அடுப்பில் வைக்கல. அன்றைக்கி ஒன்றரைக்கு தான் சமையலே ஆரம்பித்தேன். அதுக்கு முன்னாடி இந்த கொஞ்சம் வேலை இருந்துச்சு. இந்த தோட்டத்தில் போய் இதெல்லாம் கட்டி விட்டு வந்தேன். இந்த கோழி கழுத்தறுத்தாங்கோழி அநியாயமே வருது.
அது எப்படி எனக்கு மட்டும் தெரிந்தா எடுத்து போட்டுருக்கல எப்போ பார்த்தாலும்.
என்னது அது என்னமோ உங்களுக்கு மட்டும்
அது வந்துச்சுன்னா ஒதுக்கி விடு, எனக்கு தெரிஞ்சும்ல.
அது என்னன்னு தெரில, அது உங்களுக்கு மட்டும்தான் வருது. சரி ஓகே, நீங்கள் சாப்பிடுங்க, எனக்கு வேலை இருக்குது, நான் போயிட்டு வர்றேன். இன்றைக்கி நம்ம தோப்புக்குள்ளே கொஞ்சம் வேலை தாங்க பார்த்தேன். என்னென்னா இந்த ப்ரௌன் சேலையெல்லாம் ஏற்கனவே நான் கட்டினது. அங்கே ஷால் தெரியுது பாருங்கள், அதெல்லாம் இன்றைக்கி கட்டினேன். ஆட்டுக்குட்டி உள்ளே வந்து ஒரு செடி இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் ஆக்குதுங்க. ஸோ நான் என்னென்ன செடி போட்டிருக்கேன்னு உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. அதாவது என்ன சொல்கிறது, நம்ம கஷ்டப்பட்டு தோண்டி பாத்தி எடுத்து போட்டால் கோழி ஒன்றும் இல்லாமல் பண்ணுது. இந்த இது சின்ன சின்னதாக இருக்குது பாருங்களேன். ஏம்மா இதெல்லாம் கொத்த வராங்க, அங்கே கொத்த வராங்க. ரெண்டு விதை இல்லை மூணு விதை போட்டிருக்கேன். இப்போ மூணுல மூணுமே வந்திருக்கு. இந்த கோழி என்ன செய்யுதுன்னா ஒன்றும் இல்லாமல் பண்ணுது. இங்கே கீரையெல்லாம் போட்டிருந்தேங்க, ஒன்றுமே இல்லை. இந்தா பார்த்தீங்களா, அப்படியே பச்சை பசேன்னு இருந்துச்சு. இங்கே ஃபுல்லாக அவ்வளோ தழுத்து வந்தது, ஒன்றுமே இல்லை. இந்த கோழியை நினச்சா அது நம்ம வீட்டு கோழி இல்லை, பக்கத்து வீட்டு கோழி தான் வந்து நம்மளை அநியாயம் பண்ணுது. பத்தா குறைக்கு இந்த இவங்க வேற வந்து அநியாயம் பண்ணுறாங்க. என்ன ஆட்டிக்கிட்டு வர்றீங்க? போ கிளம்பு மொத போ. அங்கே உனக்கு தக்காளி சாதம் ரெடியாக இருக்குது, கிளம்பு. இங்கேயெல்லாம் வந்துடாத. மொத இது செடிக்குள்ளே வராத, பிச்சு புடுவேன்.
இது பார்த்திங்கன்னா நம்ம கோயிலில் வந்து இந்த தொட்டிக்குள்ளே வந்து இந்த கும்பாபிஷேகத்துக்கு அந்த சிலையெல்லாம் வந்து உள்ளே தண்ணிக்குள்ளே முங்க வைப்பாங்கள்ல நாற்பத்தெட்டு நாள், அதுக்கு அந்த நெல் கொடுத்தாங்கங்க. அந்த நெல்லைத்தான் போட்டு வச்சுருக்கேன். சரி எப்படி வருதுன்னு பார்ப்போம் அப்படின்றதுக்காக. இதையாச்சும் கொத்தாமல் இருக்கட்டும் கோழி. அப்புறம் இந்த டப்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். எதுக்குன்னா கொஞ்சம் பழுத்த மிளகாயெல்லாம் இருக்குது, அதை நல்லா பிதுக்கி விட்டோம்னா அப்படியே எப்படி சொல்கிறது, செடி நாற்று போட்டுக்கிறலாம், இந்த சைடு ஃபுல்லாக நட்டு வச்சுக்கிறலாம் அப்படின்ட்டு. ஏற்கனவே இந்த உங்கள்கிட்ட நான் தக்காளி நாட்டு தக்காளி வாங்கினேன் இல்லையா, அந்த நாட்டு தக்காளியை பிழிஞ்சு விட்ருக்கேன். அப்புறம் மிளகா போட்டு விட்ருக்கேங்க. நாற்று வருது. இதை என்ன செய்ய காத்திருக்குன்னு தெரில இந்த கோழி. அப்புறம் இந்த ரெண்டு கத்தாழைக்கு பக்கத்துலையும் ரொம்ப ஒரு மாதிரியாக இருந்துச்சு. அதாவது நிறைய கத்தாழை செடியெல்லாம் வந்து, அப்புறம் இந்த கனகாம்பரத்தில் வயலட் கலரில் வருதுங்க கனகாம்பரம். டிசம்பர் பூ கிடையாது, அது ஒரு விதமான கனகாம்பரம் தான். அது ஒரு மாதிரி கலராக பூத்துச்சு. சரி தண்ணி இனி எதுவுமே இல்லாமல் காஞ்சு போய் இருந்தாலும் இந்த இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணுவோம். ஏன்னா இந்த இடத்துல தான் நான் வந்து இது வைக்க போகிறேன், அதனால மிளகா நாற்று. அப்புறம் இந்த செடிங்க அன்றைக்கி வந்துச்சு. இது வந்து ராஜமல்லி. அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா செடி முல்லை, அது என்னன்னு தெரில, ஏற்கனவே இருந்தது பட்டு போச்சு. சரி வரட்டும் பார்ப்போம். அப்புறம் இது பார்த்திங்கன்னா ராமபாணம்னு சொல்லுவாங்க. எனக்கு ஒரு டவுட்டு, ராமபாணம் வேறு இருவாச்சி வேறையாங்க. ஓகே, இது சூப்பராக வந்துக்கிட்டு இருக்குது. இதுதான் இன்றைக்கோட அப்டேட்டுங்க. இந்த இடம் ஃபுல்லாக இன்றைக்கி என்ன வேலை இருக்குன்னா, அந்த கீழே கேப் இருக்குது பாருங்கள், அந்த கேப் ஃபுல்லாக வந்து நான் அடைக்கணும். அதை எப்படி அடைக்க போகிறேன்னு தான் தெரில. ஆல்ரெடி கம்பி வேலி தான் போட்டிருக்குது, அதுக்குள்ளே கூடி வந்து கோழி வருது பார்த்துக்கோங்க. ஒன்றும் பண்ண முடியலை. இங்கெல்லாம் எனக்கு பேருக்கு தான் பார்த்துக்கோங்க நாய். ஒவ்வொரு நாயெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு கோழி வந்தால் விடாது, இது யார் வந்தாலும் வாலாட்டிக்கிட்டு போகுதுங்க. இதுகெல்லாம் என்னத்தை செய். நான் சொன்னேன் இல்லையா, அந்த கோழி வருது, உங்களுக்கு வெயிட் பண்ணுங்க இப்போ காட்டுறேன். உங்களுக்கு ஜூமில் காட்டுறேங்க. நான் வந்து நின்னாலே இதுக வந்து பறந்து போயிருங்க. இதுதான் அவங்க வீடு பார்த்தீங்களா. என் ச என்னை பார்த்தாலே ஓடிருங்க. அதெல்லாம் தெரியுதுல்ல, வந்தால் கல்லை விட்டு எறிவா அப்படின்ட்டு கிண்டுனா அப்புறம் என்னத்துக்கு இங்கே வரணும், அநியாயம் பண்ணுது. நீயே ஓடிடு ஓடிடு சொல்லிட்டேன் நான், ஓடிடு ஓடிடு. நல்லா பத்தக்கா பத்தக்கான்னுக்கிட்டு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இதில் இந்த மரத்துலேருந்து ஒரு மா பிஞ்சு கீழே விழுந்துருந்துச்சுங்க. அதை வந்து அதை அம்மா அதை பார்த்தோன்னே செம்ம ஹாப்பி ஆகிட்டேன் நான். சரி ஓகே, அதை எடுத்து ஸ்மெல் பண்ணி பார்த்தா அப்படியே ஸ்மெல் அப்படியே ஆளை தூக்குச்சு. கொண்டு போய் வந்து சாமிக்கிட்ட வச்சேன். எனக்கு எந்த ஒரு பொருள்னாலும் சரி, ஒரு பூவாக இருக்கட்டும், செடியில் வந்தது ஒரு காய் பழம் எதுனாலும் சாமிக்கிட்ட வைக்கிறது ஒரு பழக்கம். இன்னும் கொஞ்சம் பராமரித்தாங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். பட் ஏன்னு தெரில, ஹவுஸ் ஓனர் அந்தளவுக்கு வந்து வெறும் தண்ணி தான் விட்றாங்க. வெறும் மட் தண்ணி மட்டும் விட்டா எப்படி இதுக்கெல்லாம் பத்தும்? பத்தாது. ஒரே ஒரு டைம் வந்து நான் வந்து இந்த கடல புண்ணாக்கு இருக்கு இல்லையா, அதை வாங்கி கொடுத்தாரு, ஊற வச்சு எல்லா செடிக்கும் ஊற்றுனேங்க.
சரி, ஓகே. நிறையா பேர் லைக் பண்ணுறீங்க. லைக் பண்ணுறவங்க வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. அன்சப்ஸ்கிரைபராக தயவுசெய்து அன்ஸ் சாரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணுறவங்க கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. சரிங்களா? நீ வந்து ஒரு மீண்டும் ஒரு விலாகில் வந்து உங்களை சூப்பராக சந்திக்கிறேன். ஓகே, பாய்ங்க.